கிளப்ல வந்து இருந்தே இருக்கு நமக்கு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்ஸ் இல்லைங்களா? ஸோ அப்படிதான் நீங்க எல்லாம் லைவா இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் ஆர்கனைசேஷன்ல சேர்ந்துக்கிட்டீங்க. டெய்லி பாருங்க, different different different. Why should we not be happy and peaceful? Why should we keep on grumbling? ஐயோ அவன் காபி குடிக்கலையே குடுக்கலையே, அவன் நம்ம சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறானே, இவங்க இது சொல்றாங்களே அது சொல்றாங்க. Leave them, let them live their life. It is their life. Why should we keep on poking and interfering in their life இல்லைங்களா? பாவம் அவங்க லைஃப், அவங்க சுச்சுவேஷன் நமக்கு புரியாது. நம்ம வளரும் போது இந்த மொபைலே இருக்குல்ல, எவ்வளவு பீஸ்ஃபுல்லா வளர்ந்து முடிச்சோம். பாவம் இன்னைக்கு ஆறு மாச குழந்தை மொபைல் இல்ல அப்படின்னு இல்லாம சாப்பிடவே சாப்பிடாது. அவங்களோட டென்ஷனை பாருங்க. நம்ம பாட்டியெல்லாம் நமக்கு நிலா காட்டினாங்க, ஸ்டார்ஸ் காட்டினாங்க. அதனாலதான் இன்னைக்கு இறைநிலை தவம் செய்யும் போது நம்ம எல்லாம் ஸ்ட்ரைட்டா ரிட்டர்ன். இதுதானே ரியாலிட்டி. அங்கேயே நம்ம இருந்துட முடியாது இல்லைங்களா? இதுதான் ரியாலிட்டி. அதான் நம்மளுக்கு வந்து மெடிடேஷனோட ஒரு important. Daily half an hour, காலையில ஹாஃப் அன் அவர் மெடிடேஷன், சாயங்காலம் ஹாஃப் அன் அவர் மெடிடேஷன் பண்ணா நம்ம மென்டல் ஹெல்த், மைண்டோட ஹெல்த், நம்மளோட எமோஷனல் ஹெல்த் நம்ம ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ பிசிக்கல் ஹெல்த் ஸ்டெபிலைஸ் பண்றதுக்கு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா உலகம் ஃபுல்லா வெறும் ஹெல்த் இஷ்யூஸாக தான் இருக்கு. எவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸ் ஓப்பன் பண்றாங்க, அதை பிசினஸா மாத்துறாங்க. விலைய சாப்பாடு, ஹெல்த்தியா நம்ம சாப்பாடு. சாப்பாடை பத்தி எடுத்தாலே நிறைய கிளாஸ் உமா உங்க இங்கெல்லாம் நிறைய கிளாஸ் எடுப்பாங்க, எப்படி நம்ம ஹெல்த்தியா சாப்பிடணும். அடுத்தது பிசிக்கல் ஆக்டிவிட்டி. இப்ப பாருங்க, ஒரு கார்ல இருந்து அவங்க இறங்குனாங்க, கேர்ஃபுல்லா இறங்குனாங்க. அவங்க eighty plus seventy five plus இருந்தாங்க, eighty plus.
Eighty seven eighty seven.
அவங்க பாட்டுக்கு வீட்டுல அப்படியே படுத்துட்டு அவ்வளவுதான் என் லைஃப் எல்லாம் முடிச்சுட்டேன் அப்படின்னு படுத்துட்டே இருக்கலாம் இல்லைங்களா? பட் ஆனா இல்ல, இன்னைக்கு யாரோ வராங்க, இதனால ஏதாச்சும் நம்ம கத்துக்கலாம், நம்ம மைண்டை சேர்ஃபுல் பண்ண. அவங்க வந்து உட்கார்ந்தாலே நமக்கு எல்லாம் வைப்ரேஷன்ஸ் இல்லைங்களா? வந்து உட்கார்ந்தாலே அவங்களே வந்து உட்கார்ந்துருக்காங்க, நம்ம என்ன பெரிய இதா, we just get motivated இல்லைங்களா? அவங்களுக்கு எல்லாமே தெரியும், என்ன தெரியாது லைஃப்ல இல்லைங்களா? ஸோ அப்போ நம்ம நம்மளுடைய presence itself is a great thing இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி பிசிக்கல் ஹெல்த்துக்கு நம்மளும் கொஞ்சம் வாக்கிங் இருக்கணும், ஸ்டெபிலிட்டி இருக்கணும், கண்டிப்பா தூங்கணும் இல்லைங்களா? நானும் டென் இயர்ஸ் பேக் இந்த மாதிரி ஒரு வாட்சை கட்டிக்கிட்டு என்னுடைய கிளினிக்கு ஒரு சின்ன பையன் வந்தான், ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன். அந்த பையன் சொன்னா, doctor my heart rate is showing one forty, why is it? ஒரே டென்ஷனா இருக்கிறான். நான் சொன்னேன், ஏன்டா இந்த வாட்சை கட்டுற, நீ சும்மா உன் ஹார்ட் ரேட் என்ன ஆனா உனக்கு என்ன? அவங்க அப்பா பெரிய பிசினஸ் மேன் அந்த காலத்துல. அந்த மாதிரி பசங்க கிட்ட இருந்து வேணா ஓரளவு கொஞ்சம் சொசைட்டிக்கு தகுந்த மாதிரி நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சேஞ்ச் ஆகி நம்ம இருந்துக்கலாம் இல்லைங்களா? ஸோ நம்ம வந்து நிம்மதியா தூங்கலாம். சொசைட்டில எவ்வளவு டிஸ்டர்பன்ஸா இருந்தாலுமே நம்ம மொபைல் அடிக்ட் ஆகாம, இப்ப நிறைய ஓல் எல்டர்லி பீப்புளும் மொபைல் அடிக்ட் ஆயிட்டாங்க இல்லைங்களா? ஸோ அதுல எல்லாம் அடிக்ட் ஆகாம நம்மளும் வந்து பிசிக்கல் ஹெல்த்தை நல்லபடியா காப்பாத்தலாம். அங்க அடுத்தது இருக்கிறதே mental health, emotional health, financial health. ஏன்னா ஹெல்த்துக்கு அப்புறம் நம்ம வெல்த் தான் சொன்னோம், அந்த ஒன் வேர்ட் சொல்லி ஆகணும் இல்லைங்களா? இப்போ வந்து இந்த ஏஜ்ல வந்து பசங்க கிட்ட போயிட்டு தம்பி நான் வந்து இந்திரா நகர்ல இது இருக்கு, எனக்கு டாக்ஸிக்கு ஃபீ கொடுப்பா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா எவ்வளவு எம்பரசிங். நீங்க பாட்டுக்கு உங்க கேஷ் எடுங்க வாங்க, நல்ல இடத்துக்கு தான் போறீங்க, நல்ல திங்ஸ் தான் செய்றீங்க. அந்த மாதிரி பேசிக் எப்ப இருந்து நம்ம சேர்த்து வச்சிருந்துருக்கணும். அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. அவங்க ஒன் லேக் போட்டு ரேபன் கண்ணாடி வாங்குவாங்க. நம்ம ஒரு மருந்து மாத்திரை என்னம்மா எப்ப பார்த்தாலும் மருந்து மாத்திரைக்கே செலவு பண்ண வேண்டியிருக்கே, ஒரு வார்த்தை சொல்லிட்டா நமக்கு ஸ்ட்ரெஸ்.
ஏன்னா வெல்த்துக்கும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் கனெக்ஷன் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால தான் நம்ம அப்ப இருந்தே ஸ்டேபிள் பண்ணியிருந்திருக்கணும். பண்ணியிருந்திருக்கலன்னா no problem, don't regret for anything. But இதெல்லாம் அப்போ நமக்கு தெரியாம போச்சு. அப்போ நம்ம வெறும் ஃபேமிலி அப்படின்ட்டு இருந்தோம். பட் தெரிஞ்ச ஏஜ்ல இருந்து நம்ம அதை செஞ்சுக்கலாம். அடுத்தது happiness and peace. Happiness peace எங்க கிடைக்கும்? நான் ஹாஸ்பிட்டலில் வச்சிருப்பேன், என் பாட்டிலில் நாலு மருந்து வச்சிருந்தேனே, அங்கே வச்சிருக்க முடியுங்களா? We have to create in our mind. We have to create in our mind இல்லைங்களா? Happiness and peace. அப்போ எப்படி நாம கிரியேட் பண்றது? Yoga, meditation, physical exercise, meditation. அது இல்லாம இன்னொரு எக்ஸசைஸ் இருக்கு, இன்ட்ரோஸ்பெக்ஷன், அகத்தாய்வு, இன்ட்ரோஸ்பெக்ஷன். இதெல்லாமே யூனிக். நம்ம ஸ்கை யோகால வந்து யூனிக். இன்ட்ரோஸ்பெக்ஷன்ல வந்து நம்ம வந்து கோவம், யாருக்கு தான் கோவம் வராது இல்லைங்களா? கோவம் வந்துச்சுன்னா நம்மளும் ரெட் ஆயிடுறோம், நம்ம ஹார்ட் பீட்டும் இன்க்ரீஸ், நம்ம உடம்புக்குள்ள அவ்வளோ ஸ்டீராய்ட்ஸ், அவ்வளோ எல்லா ஹார்மோன்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுது. அது இல்லாம நம்ம சுத்திலே நாலு நாலு பேர் இருந்தா கூட அவங்க கூட ஓடி போயிடுறாங்க. ஐயோ இவங்களா ரொம்ப கோவக்காரங்க, இவங்க கிட்ட எல்லாம் வேணவே வேணாம். How to neutralise your anger, how to neutralise your ஆங்கர்ன்றத டீட்டெயிலாக அவங்க சொல்லி தருவாங்க. அடுத்தது டிசையர்ஸ், நிறைய ஆசை இல்லைங்களா? எவ்வளோ பேருக்கு இன்னும் ஆசை, ஐயோ நான் டைமண்ட் கம்மல் கேட்டேனே, இது வரைக்கும் எங்க ஹஸ்பண்ட் எனக்கு ஒரு டைமண்ட் கம்மல் வாங்கி தரலையே. யாரு நமக்கு ஏன் டைமண்ட் கம்மல் வாங்கி தரணும்? நம்மளே வாங்கி இருந்திருக்கணும். பை சான்ஸ் வரலேனாலும் நோ ப்ராப்ளம், சோ what இல்லைங்களா? அதையே நினைச்சு நினைச்சு ஐயோ அவங்க எனக்கு வாங்கி தரலையே, நான் அவங்களுக்கு இவ்வளோ செஞ்சேனே, இவங்களுக்கு இவ்வளோ செஞ்சேனே. இப்போ நம்ம வந்து ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணா டென்ஷன், அவங்க இங்க டிராவல் பண்றாங்க, அவங்க இங்க டாக்டர் பொண்ணும் டாக்டர். பியூட்டி கான்ஷியஸ், யாருக்கு தான் பியூட்டி கான்ஷியஸ் இல்லை இல்லைங்களா? ஏன்னா அப்போ என் ஹஸ்பண்டும் டெர்மட்டாலஜிஸ்ட், டாட்டர்ஸ் ரெண்டு பேரும் டெர்மட்டாலஜிஸ்ட். ஏன்னா அவங்க டெர்மட்டாலஜிஸ்ட்னா அந்த காலத்துல வெறும் ஸ்கின் விஷயம் தான் இருந்துச்சு, இப்போ காஸ்மெட்டாலஜி, எல்லாரும் பியூட்டிஃபுல் ஆகணுன்ற ஒரு ஆசை. ஸோ அப்போ ஓகே, அவங்க பிஸ்னஸ் நல்லா ஓடுது. பட் ஆனா இப்போ வந்து நான் பியூட்டிஃபுல்லா இல்லையா? இப்போ பார்த்ததும் சொன்னாங்க, ஐயோ இந்த டாக்டர் பார்க்கறதுக்கு தான் இவ்வளோ சின்னதா இருக்காங்க, கடைசியா இவங்க ஏஜ் கெஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எவ்வளோ ஏஜ் இருக்கும் கெஸ் பண்ணுங்களேன்.
கெஸ் பண்ணலாம், சொல்லலாமா?
நீங்க ஒரு காம்ப்ளிமெண்ட் சும்மா fifty
சொல்லலாமா? Sixty two sixty two
fifty to sixty five fifty five okay fifty வந்து ஒரு காம்ப்ளிமெண்டா எடுத்துக்கிறேன் நான். டென் இயர்ஸ் சின்னதா சொல்லிட்டாங்க. எவ்வளோ பெரிய காம்ப்ளிமெண்ட் இல்லைங்களா? டென் இயர்ஸ் யங்கா தெரியுறேன்னா எவ்வளோ குட். ஒருத்தர் இவங்க எல்லாம் வந்து சேலஞ்சா ஆன்சர் பண்ணாங்க. இவங்களுக்கும் சின்னதா தான் தெரியுது, பட் ஆனா ஓகே ஓகே இவ்வளோ எல்லாம் சொன்னாங்கல்ல, அதனால இவங்க ஒரு ஏஜ் சொன்னாங்க.
நாங்க அறுபது வயசுல எப்படி இருக்கோம்னு எங்களுக்கு தெரியும்ல.
கரெக்ட். அவங்க வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல அனுபவத்துல அவங்க சொன்னாங்க. So correct, this is I'm running sixty now, running sixty இன்னொரு ஃபோர் மந்த்ஸ்ல சிக்ஸ்டி முடியுது.
சரி, ரியல் ரியல் ஏஜ் என்ன
ஸோ சிக்ஸ்டி எயிட் இயர்ஸ் வீட்டில் இருக்காங்க. டெய்லி எந்திரிச்சதும் எல்லாருக்கும் பிளஸ் பண்றாங்க. நம்ம மெடிடேஷன் முடிச்சதுமே வேதாத்ரி மகர்ஷி பாருங்க எவ்வளோ ப்ரோட்டோகால் போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் லைஃப் பார்ட்னர், அப்புறம் சில்ட்ரன், அப்புறம் சிப்ளிங்ஸ், அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ், கொலீக்ஸ், அதுக்கப்புறம் நம்மளுடைய எனிமீஸ்.
ஒரு எனிமி போதும் எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கு இல்லைங்களா? அதுக்கப்புறம் நம்ம ஸ்கை யோகா என்ன எல்லாமே நம்ம வந்து பிளஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? இப்போ லைஃப் பார்ட்னர் கூடவே இருந்தா போயிட்டு வாழ்க வளமுடன் ஆல் the பெஸ்ட்னு சொல்லிக்கலாம். எத்தனையோ பேத்துக்கு லைஃப் பார்ட்னர் இல்லை, வாழ்க வளமுடன் ஆல் the பெஸ்ட்னு தான் சொல்ல வேண்டியிருக்கும். எத்தனையோ பேருக்கு அப்பா அம்மாவே இல்லை இல்லைங்களா? போயிட்டு அங்கே தான் சொல்லணும். தவசம் திதி எல்லாம் பண்ணி அங்கே தான் நம்ம பிளஸ் பண்ணணும். அட்லீஸ்ட் இன்னைக்கு அவங்க இருந்தாங்கன்னா ஒரு நிமிஷம் அப்பாக்கோ அம்மாக்கோ ஃபோன் பண்ணிட்டு I love you அப்பா, I love you அம்மா, ஒரே ஒரு வார்த்தை. இது உங்க மைண்ட்ல தானே இருக்கு, உங்க மைண்ட்ல தான் இருக்கு. நீங்க பேசுறீங்களோ பேசலையோ ஒரு வார்த்தை அப்பா அம்மாக்கு I love you. பசங்க இப்பெல்லாம் பசங்க கிட்டயும் பிரச்சனை தான் இல்லைங்களா? முக்கால் பாகம் எங்க பிரச்சனை வருது? சொத்துல தான் பிரச்சனை இல்லைங்களா? அவங்க சொத்தை ஈக்குவலா டிஸ்ட்ரிபியூட் பண்ணலைன்னா பிரச்சனை. அப்புறம் அவங்க அர்னிங் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இஷ்யூ இதெல்லாம் கேட்குறீங்கனாலே physically and mentally emotionally you are healthy இல்லைங்களா? So you have to pack yourself. So அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன positive point, because as a doctors நாங்கள் வெரைட்டிஸ் பார்த்துருக்கோம். நிறைய பேர் இப்போ வந்து முல்லேரியன் சிண்ட்ரோம், அவங்களுக்கு பெண் மாதிரியே இருப்பாங்க, ஆனால் அவங்களால கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கிறதுக்கெல்லாம் முடியாது. டவுன் சிண்ட்ரோம், ஏடிஹெச்டி எவ்வளோ பார்க்குறோம் இன்னைக்கு. நம்ம அதெல்லாம் இல்லாமல் நல்லபடியாக நம்ம வந்திருக்கோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகல, குழந்தைங்க பிறக்கல, இன்ஃபர்டிலிட்டி கிளினிக்ல பார்த்தீங்கன்னா கடவுளே எல்லா சொத்தையும் கொடுத்துட்றாங்க டாக்டர், எப்படியாச்சும் எனக்கு ஒரு குழந்தை பண்ணி தாங்க, எல்லாம் பண்ணுவோம். ஆனால் அவங்களுக்கு குழந்தை ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்களுக்கு ஆகவே ஆகாது. வேதாத்ரி மகர்ஷி சொல்றது அவங்க எல்லாம் சுத்த ஜாதகம், அவங்களுக்கெல்லாம் முக்தி இதோட முடிஞ்சிச்சு அவங்களுடைய லைஃப் அப்படி. அது எவ்வளோ beautiful explanation. As a doctor நாங்கள் நினைப்போம் ஏன் வை it's not happening, எல்லாமே நார்மல் தானே இருக்கு. ஒரு இன்ஃபர்டிலிட்டி பேஷண்ட் ஒன்று வந்தாங்க. அவங்க வந்து ஜெர்மனியில் மூணு வாட்டி ஐவிஎஃப் பண்ணியிருக்காங்க, யூஎஸ்ல மூணு வாட்டி பண்ணியிருக்காங்க. அப்பவும் ஃபெயிலியர் தான் அவங்களுக்கு. ஸோ நான் பாம்பேல ஒர்க் பண்ணும்போது அங்கே ஒரு ஃபேமஸ் இன்ஃபர்டிலிட்டி டாக்டர் அங்கே வந்தாங்க. அவங்க ஐவிஎஃப்ல வந்து triplet baby, three babies conceive ஆயிட்டாங்க. இப்போ நான் த்ரீ பேபிஸ் டெலிவரி பண்ணிடலாம், நோ ப்ராப்ளம். ஆனால் அந்த பேஷண்ட் உள்ளுக்குள்ள ஒரே பயம், ஐயோ மூணு பேபி நான் எப்படி காப்பாற்றுவேன், டாக்டர் ஒன்று எடுத்துருங்க ஒன்று எடுத்துருங்க, ஒன்று எடுத்துடலாம், மெடிக்கலி it is possible, ஒன்று எடுத்துடலாம். டாக்டர் எவ்வளோ சொல்றாங்க. டெய்லி நாங்கள் ரவுண்ட்ஸ் போகும்போது எங்களுக்கும் அந்த பேஷண்ட்டுக்கும் அதுதான் ஒரு ஆர்குமெண்ட்டே இருக்கும். எடுத்துருங்க டாக்டர், ஒன்று எடுத்துருங்க, I can manage two but I can't manage three. இவங்க சொல்றாங்க பாருங்க, நீங்க ஆறு வாட்டி ஐவிஎஃப் பண்ணிருக்கீங்க, எவ்வளோ எக்ஸ்பென்சிவ், கடவுளா மூணு கொடுத்துருக்காங்க, ஒரு seven hundred and eight hundred grams ஆனால் கூட நாங்கள் எடுத்து வளர்த்தி கொடுத்துருவோம், அதை சரி பண்ணி கொடு டாக்டர் சொல்றாங்க. பட் ஆனால் அந்த பேஷண்ட் கேட்கவே மாட்டேங்குது. நாங்கள் வந்து ரெண்டு பேரும் ஈக்குவலாக வந்தால் தான் முடியும். ஸோ ஒரு பேபியை வந்து டிமினிஷ் பண்ணாங்க அழுதுகிட்டே தான். ஏன்னா எங்களுக்கு சில விஷயம் பிடிக்காது, பட் இருந்தாலும் அவங்க டெய்லி இப்படி சொல்லும் போது நாங்கள் தானே காசு பே பண்றோம், உங்களுக்கு என்ன செய்யறதுக்கு அப்படி சொல்லும் போது ஒரு பேபியை டிமினிஷ் பண்ணிட்டாங்க. அவங்க பேஷண்ட்டுக்கு ரொம்ப ஹாப்பி, பரவாயில்ல இன்னும் ரெண்டு குழந்தையும் நான் எப்படியாச்சும் நான் வளர்த்திடுறேன். பட் எங்களுக்கு தெரியும் டெய்லி டக்கு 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 டெய்லி ப்ரே பண்ணிக்கிட்டே தான் இருந்தோம், கடவுளே நல்லபடியா அந்த ரெண்டு குழந்தையை காப்பாத்தி கொடுப்பா காப்பாத்தி கொடுப்பான்னு. ஒரு வாரம் ஆனதும் செகண்ட் குழந்தை போச்சு, அடுத்த வாரம் ஆனதும் தேர்ட் குழந்தை போச்சு. அப்ப எங்களுக்கு எவ்வளோன்னா நம்ம இது நம்ம காயகல்ப எக்ஸசைஸ், டியர் எக்ஸசைஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? காயகல்ப இங்க எத்தனை பேர் நீங்க செஞ்சிருக்கீங்க? அஸ்வினி முத்ரா வந்து நாங்க கெகில்ஸ் எக்ஸசைஸ்ன்னு சொல்லி கொடுப்போம். இப்போ வந்து ப்ரொலாப்ஸ் இருக்கும், இல்லை ஏதாச்சும் பெரினியல் இஷ்யூஸ் இருந்தாலும் அஸ்வினி முத்ரா அந்த ஏனஸ் ஏரியா வந்து கெட்டியா பிடிச்சி விடுங்க, பிடிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லுவோம்.
Tight.
எக்ஸசைஸ் மோஸ்ட்லி நீங்க பார்த்துருப்பீங்க, என்ன கைனக் ப்ராப்ளமா இருந்தாலும் ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் டெய்லி பண்ணுங்க, டைம் வரும்போதெல்லாம் அதை செய்யுங்க, பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும்னு சொல்லுவோம். இது வந்து சயின்ஸ். ஸ்பிரிச்சுவாலிட்டியில நம்ம அதை செய்யும் போது அந்த பெல்விக் ஃப்ளோர்ல அவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஆர்கன்ஸ் இருக்கு. நம்மளுடைய மூலாதாரம் இருக்கு, நம்மளுடைய எல்லா செக்ஷுவல் கிளான்ஸ் இருக்கு, இம்பார்ட்டன்ட் திங்ஸ் இருக்கு. அங்க அதை செய்யும் போது அங்கிருந்து எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகும். அந்த எனர்ஜியை நம்ம எடுத்துட்டு வந்து நம்ம துரியத்துல இருந்து நம்ம பாடிக்கே திருப்பி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறோம். அப்போ எனர்ஜி, லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி எங்க இருந்து கிடைக்குது? நம்மகிட்டயே இருக்கு. நம்மளுக்கு தான் அதை ப்ரொடியூஸ் பண்ண தெரியல, அதை கன்சர்வ் பண்ணிக்க தெரியாம போயிடுச்சு. ஸோ அப்போ அந்த செக்ஷுவல் எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. யங் பீப்புள் மட்டும் ப்ரோன்ஸ் பார்க்கறது இல்லை வேற. அப்போ பாய்ஸுக்கு ஏன் பிரெக்னென்ட் ஆகி டெலிவரி பண்ணி குழந்தைங்களை கேர் பண்றதை ஏன் பாய்ஸுக்கு கொடுக்கல கடவுள்? Because you are so precious. கடவுளுக்கு உங்க மேலதான் நம்பிக்கை, நம்ம மேலதான் நம்பிக்கை. அதனால தான் நம்மளுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியே கொடுத்துருக்காங்க. நம்ம அதை விட்டுட்டு யாரோ பார்த்துக்கிட்டோம், மெய்டு பார்த்துக்கிட்டோம், இவங்க பார்த்துக்கிட்டோம், அவங்க பார்த்துக்கிட்டோம்னால நம்ம குழந்தையெல்லாம் விட்டுற முடியாது இல்லைங்களா? ஸோ நமக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கும்போது கேர்ஃபுல்லாக பெற்று எடுத்து வளர்த்தி ஒரு ஏஜ் வரைக்கும் தான் நான் நான் என்னோட திங்கிங் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி. அதுக்கப்புறம் ரொம்ப ஒன்றும் நம்ம அவங்கள பற்றி கவலைப்பட தேவையில்லை. எப்போ ஹெல்ப் வேணுமோ we are there for them, we will help them. அந்த மாதிரி வச்சுட்டு நம்மளை கேர் பண்ணிக்கணும். இப்போ self love, how many of you love yourself? Okay இல்லைங்களா? So let us promise promise. இப்போ எல்லாத்தையும் லவ் பண்ண, இப்போ நம்மள லவ் பண்ணணும். ஏன்னா செல்ஃப் லவ் தானே ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? இப்படி கை வச்சுக்கோங்க, இது நீங்க நீங்க இல்லைங்களா? ஸோ சொல்லுங்க, I love my I love you so much Thavamani.
I love
நான் சொல்றேன், நீங்க உங்க பேர் சொல்லுங்க. Okay, I love you, you love me. But இப்போ வந்து self love. So I love you so much Thavamani.
I love you so much. I love you, Jyoti.
I love you so much.
I love you, Jyoti. I love you, Jyoti.
I love you so much.
I love you so much.
I love you so much, Thavamani, that I will take care of you very well by doing good physical exercise, sleeping well, not getting addicted to mobile, not getting addicted to food, not giving stress to myself.
I love you so much, Jyoti. I love you so much. I'll take care of you.
I will take care of you physically, mentally, as well as emotionally. I love you so much.
Love you so much.
இது நம்மளுக்கே நம்ம ப்ராமிஸ் பண்ணிட்டோம். டெய்லியுமே சொல்லிக்கோங்க. நகர் மன்றம் அனைவருக்கும் மிக்க நன்றி. இவ்வளவு பொறுமையா கேட்டுட்டு இருந்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பேராற்றல் கருணை நாள் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெய்ஞானம் ஓங்கி வாழ்வீராக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Beautiful.